திருப்புகழ் 188. மூலம் கிளர் ஓருருவாய் நடு நால் அங்குலமே நடு வேர் இடை மூல் பிங்கலை நாடி ஓடாடிய முதல் வேர்கள் மூணும் பிரகாசமதாய் ஒரு சூலம் பெற ஓடிய வாயுவை மூலம் திகழ் தூண் வழியே அளவிட ஓடி பாலம் கிளர் ஆறு சிகாரமோடு ஆறும் சுடர் ஆடு பராபர பாதம் பெற ஞான சதாசிவமதின் மேவி பாடும் துனி நாதமுன் நூபுரம் ஆடும் கழல் ஓசையிலே பரிவாகும்படியே அடியேனையும் அருள்வாயே. சூலம் கலை மான் மழு ஓர் துடி வேதன் தலையோடும் அரா விரி தோடும் குழை சேர் பரனார் தரு முருகோனே. சூரன் கரமார் சிலை வாள் அணி தோளும் தலை தூள்படவே அவர் சூளும் கெட வேல்விடு சேவக மயில் வீரா. காலின் கழல் ஓசையும் நூபுர வார் வெண்டைய ஓசையுமே யுக காலங்களின் ஓசையதா நடமிடுவோனே. கானம் கலைமான் மகளார் தமை நாணம் கெடவே அணை வேள் பிரகாசம் பழனாபுரி மேவிய பெருமாளே. பாடும் தொனி நாதமும் நூபுரம் ஆடும் கழல் ஓசையிலே பரிவாகும்படியே அடியேனையும் அருள்வாயே. கானம் கலை மான் மகளார் தமை நாணம் கெடவே அணைவேள் பிரகாசம் பழனாபுரி மேவிய பெருமாளே. சூலப்படை மான் மழுப்படை ஒப்பற்ற துடி நான்முகனின் தலையோடு பாம்பு விளங்கும் தோடு குழை என்ற இவற்றை அணிந்த சிவபெருமான் பெற்ற முருகனே. சூரனது கை மார்பு வில் வாள் அழகிய தோள் தலை என்னும் இவையாவும் தூளாகும்படி அவன் செய்த சபதமும் அழிய வேல்படையை ஏவிய பராக்கிரம மயில் வீரனே. திருவடியில் அணிந்துள்ள கழலின் ஒலி சிலம்பின் ஒலி ஒழுங்கு உற அமைந்த வீரக்கால் அணியின் ஒலி என்ற இவ்வொலிகளே ஊழியின் முடிவை புலப்படுத்தும் ஓசைகளாக விளங்கும் நடனம் செய்பவனே. காட்டுக் கலைமானின் மகளான வள்ளியை அவளது நாணம் அழிந்திட தழுவிய வேளை ஒளி பொருந்திய பழனிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. மூலாதாரத்தினின்று மேற்பட்டு எழுகின்ற ஓர் வடிவமாய்ச் சென்று உடலின் நடுவிடத்தினின்று 4 அங்குலத்துக்கு மேலே சுழுமுனை இடை கலை தோன்றும் பிங்கலை என்ற நாடிகளுடன் கலந்து முதல் வேர்களான இந்த 3 நாடிகளும் ஒளிவீச ஒப்பில்லாத சூலப்படையைப் போல் ஓடிய பிராணவாயுவை உடலுக்கு ஆதாரமாய் விளங்கும் முதுகுத்தண்டின் சுழுமுனை வழியாக அளவுப்படி சஞ்சரித்து புருவ மத்தியில் விளங்கும் ஆறாம் ஆதாரமான ஆக்ஞையிடத்தே சிகார எழுத்துடன் பொருந்திய பேரொளி வடிவாய் நின்று நடனம் செய்கின்ற நின் திருவடியை அடையுமாறு ஞானத்தை வழங்குவதான சதாசிவ தத்துவத்தில் பொருந்து நின்று இனிய இசை பாடும் ஒலியுடனும் கிண்கிணிகள் அசையும் நின் திருவடியான நாதத்தில் அன்பு பூண்டு நிற்குமாறு என்னை ஆட்கொள்ள வேண்டும்.